பண்ணிக்கிடுங்க. சித்தம் அப்படின்னா உயிர், சிவம் அப்படின்னா உயிர், நாதம் அப்படின்னா உயிர். அதாவது நாதம் அப்படின்னா நமது மூச்சு காற்று நம்ம எடுத்து விடுறோம் இல்லையா, குருநாதன் அப்படின்னா அந்த சிவனை, அதனாலதான் சொல்றோம். நமக்கு நாதமாக நமது மூச்சு காற்று இயக்கம் தான் நாதம். இந்த மூச்சு காற்றுல இருந்து நம்ம அந்த காற்றை ஊதி அதன் அதன் மூலமாக இசை சுரக்கும் கருவியை நாம் வந்து படைச்சிருக்கோம். நாதச்சுரம், நாதஸ்வரம் அப்படிம்பாங்க, அது தவறு. நாதச்சுரம் அப்படிங்கிறது தான் அதனுடைய உண்மையான பெயரு. ஏழு சுரம் சுரப்பது, நமது மூச்சு காற்றை ஊதுறோம், அதன் மூலமாக ஏழு விதமான சுரங்களை சுரக்க வைப்பது. சரி கம பதனி அப்படிங்கிற அந்த ஏழு சுரங்களை சுரக்க வைப்பது தான் அந்த நாதம்.